Thaiveedu, September 2024. காட்டேரிகள் உண்மையா? எழுதியவர் சுப்ரமணியம் ஜெயசீலன். வாசிப்பவர் R. சத்தியப்பிரியா. இந்த அகிலம் நொடிக்கு நொடி நாகரீக வளர்ச்சி படிகளை எட்டிப்பிடித்துக் கொண்டிருக்கின்றது என்ற நிதர்சனத்தை போன்றே காலத்திற்கு காலம் எம்மத்தியில் உலவும் சில மூட நம்பிக்கைகளும் பிரம்மைகளும் மனித சமூகத்தை ஊடறுத்து கொண்டே பயணிக்கின்றது என்பதும் மறுதளிக்க முடியாத உண்மையாகும். அந்த வகையில் மேற்குலக நாடுகளில் அதிகம் பிரபல்யமான காட்டேரி நம்பிக்கைகள் குறித்த ஓர் ஊடாடலாக இந்த பத்தி அமைகின்றது. காட்டேரிகள் பற்றிய பதிவுகள் 18ஆம் நூற்றாண்டின் இடைக்காலத்திலேயே தொடங்கியது. அக்கால பகுதியில் செர்பியாவில் மக்கள் அதிகளவில் மர்மமான முறையில் உயிரிழக்கத் தொடங்கினர். இந்த மரணங்கள் சம்பவித்தமைக்கு அயலவர்களின் ஆவிகளே காரணம் என கருதப்பட்டது. உயிரிழந்தவர்கள் உயிரிழப்பதற்கு முன்னதாக மூச்சு திணறி அல்லது அதிகளவு சுவாசித்து உயிரிழந்திருந்தனர். குறிப்பாக இரண்டு கிராமங்களில், அதாவது சைபீரியாவின் வடபகுதியில் அமைந்துள்ள மெட்வெஜா மற்றும் ஈசான மூலையில் அமைந்துள்ள கிசிலேவா ஆகிய இரண்டு கிராமங்களிலும் இவ்வாறான மரணங்கள் பதிவானதாக தகவல்கள் வெளியாகின. இந்த இரண்டு கிராமங்களிலும் ஒன்றிலிருந்து ஒன்று 200 கிலோமீட்டர் தொலைவில் காணப்பட்ட போதிலும் ஒரு தசாப்த காலத்தில் ஒரே விதமான முறையில் ஆர்வத்தை தூண்டும் வகையிலான சம்பவங்கள் இந்த இரண்டு கிராமங்களிலும் பதிவாகியிருந்தன. இதன்படி இந்த மரணங்களுக்கு காரணம் என்ன என்பது குறித்து ஆராய்வதற்காக ஆஸ்திரியாவின் மருத்துவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர். அவர்கள் தங்கள் ஆய்வு மூலம் கண்டுபிடித்த விவரங்களை விரிவான அறிக்கையாக வெளியிட்டனர். இந்த அறிக்கை தொடர்பில் ஆஸ்திரிய ஊடகங்கள் அறிந்து கொண்டதால் இது தொடர்பான பல்வேறு ஊடாடல்கள் அப்பொழுது எழுந்தன. ஜெர்மனிய வரலாற்று ஆய்வாளர் தாமஸ் பொன் என்ற ஆய்வாளர் காட்டேரிகள் உருவாக்கம் ஐரோப்பிய கட்டுக்கதை Vampires: the Origin of the European Myth என்ற நூலை எழுதியிருந்தார். 1725ஆம் ஆண்டு வெய்னிரிச்சர்ஸ் டியாரியும் என்ற ஆஸ்திரிய நாளிதழில் வேம்பயர் அல்லது காட்டேரி என்ற சொல்லாடல் முதன் முதலாக பயன்படுத்தப்பட்டுள்ளதை இந்நூல் உரைத்திருக்கின்றது. வேம்பயர் அல்லது காட்டேரி மனிதர்களின் இரத்தத்தை உணவாக உட்கொள்ளும் ஒரு உயிரினமாக அடையாளப்படுத்தப்பட்டது. இது ஓர் கட்டுக்கதையாக குறிப்பிடப்படுகிறது. உலகம் முழுவதிலும் காணப்படும் கலாச்சாரங்களில் காட்டேரிகள் தொடர்பில் பல்வேறு சுவையான கதைகள் காணப்பட்டாலும் மேற்கு ஐரோப்பாவில் வேம்பயர் என்ற சொல்லாடல் 18ஆம் நூற்றாண்டில் இடம்பெற்ற சம்பவங்களின் அடிப்படையில் உருவானது. பேயின் செயல். 1725ஆம் ஆண்டு கிஸ்லேவா பகுதியில் 2 நாட்களுக்குள் 9 பேர் உயிரிழந்தனர். அவர்கள் அனைவரும் உயிரிழப்பதற்கு முன்னதாக ஒரு அயலவர் பற்றி குறிப்பிட்டிருந்தனர். இதற்கு முன்னர் உயிரிழந்த பீட்டர் புளோகோஜெவிக் என்ற நபர் கனவில் தோன்றி தங்களது கழுத்தை நெரிக்க முற்பட்டதாக அவர்கள் குறிப்பிட்டிருந்தனர்.
இந்த விடயம் பற்றி அறிந்து கொண்ட பிரதேச மக்கள் பிளகோஜெவிக்கின் உடல் அடக்கம் செய்யப்பட்டிருந்த புதைக்குழியை தோண்டினர். அழுகாத நிலையில் இருந்த குறித்த நபரின் சடலத்தை மீட்டெடுத்தனர். முகம், கண், கைகள் மற்றும் பாதமென அனைத்து உறுப்புகளும் ஒன்று சேர உயிருடன் இருப்பது போன்று காணப்பட்டதெனவும் இது பேயின் செயலாக இருக்கும் எனவும் மக்கள் கருதினர் என ஆஸ்திரிய அதிகாரியொருவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த சடலத்தின் வாயை பார்த்தபோது தாம் அதிர்ச்சி அடைந்ததாக அவர் குறிப்பிட்டிருந்தார். அதில் புதிய ரத்தம் காணப்பட்டதாகவும் பொதுவாக மக்களின் நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த குறித்த நபரினால் கொல்லப்பட்ட மக்களிடமிருந்து உறிஞ்சிய இரத்தமாக இருக்கலாம் எனவும் ஆஸ்திரிய அதிகாரி குறிப்பிட்டிருந்தார். டப்ளின் திருத்துவ கல்லூரியின் பேராசிரியர் கிளெமென்ஸ் ருத்னர் இது தொடர்பில் கருத்து வெளியிட்டிருந்தார். ஆஸ்திரிய மருத்துவர்களினால் வெளியிடப்பட்ட அறிக்கை தொடர்பில் ஆய்வு செய்யும் போது அவர் உள்ளூர் மொழிபெயர்ப்பாளர்களுடன் உரையாடிய சந்தர்ப்பத்தில் வேம்பயர் என்ற சொல் உருவானதாக தெரிவித்திருந்தார். மொழிபெயர்ப்பாளர் உபேர் என்ற ஒரு வார்த்தையை கூறியிருக்கலாம் எனவும் அது பேய்களை குறிப்பிடுவதற்காக பயன்படுத்தப்பட்ட ஸ்லோவேக்கிய வார்த்தை என்பதை பிழையாக விளங்கிக் கொண்ட பேராசிரியர் ருத்னர் வேம்பயர் என்ற பெயரை பேய்கள் என்ற அர்த்தத்திலேயே பயன்படுத்தினார். படித்தவர்கள் என அடையாளப்படுத்தப்பட்ட ஆஸ்திரிய அதிகாரிகளுக்கும் பாமரர்கள் என கருதப்பட்ட கிராமிய மக்களுக்கும் இடையிலான காலனித்துவ சந்திப்பின் போது உருவான ஓர் உயிரினமாக இந்த வேம்பயர் கருதப்படுகிறதெனவும் அவர் குறிப்பிடுகின்றார். கிராமத்தில் இடம்பெற்ற கொலைகளை தடுக்கும் நோக்கில் பீட்டரின் இருதயத்தை துளையிட்டு அவரது உடலை எரித்து விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் பின்னர் அந்த கிராமத்தில் வேம்பயர்கள் தொடர்பான தகவல்கள் முடிவுக்கு வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்ட போதிலும் காட்டேரிகள் தொடர்பிலான எண்ணக்கரு சாதாரண பொதுமக்கள் மனங்களில் ஆழ ஊடறுத்து விட்டதாகவும் அந்தளவிற்கு இந்த விடயம் பற்றி ஊடகங்களில் எழுதப்பட்டதாகவும் பேராசிரியர் பொன் தெரிவித்திருக்கிறார். இந்த காலப்பகுதியில் தர்க்க ரீதியாக தெளிவுபடுத்தப்பட முடியாத எந்த ஒரு விடயத்தையும் கற்றறிந்த சமூகத்தினர் ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. இந்த சம்பவம் இடம்பெற்று 7 ஆண்டுகளுக்கு பின்னர் 1732ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் மெட்வெஜா கிராமம் பீதியில் உறைந்தது. 3 மாத கால பகுதியில் 17 பேர், அவர்களில் சிலர் இளையவர்கள் மற்றும் ஆரோக்கியமானவர்கள், தெளிவான காரணங்களின்றி மர்மமான முறையில் உயிரிழந்தனர். கிஸ்லேவாவில் பதிவான மரணங்களை போன்ற மரணங்கள் மெட்வெஜாவில் பதிவாகியிருந்தன. அவர்களில் சிலர் மரணத்திற்கு முன்னர் மூச்சு திணறல் மற்றும் கடுமையான நெஞ்சுவலியினால் அவதியுற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு உயிரிழந்தவர்களின் சடலங்களை தோண்டி எடுக்குமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டதினை தொடர்ந்து டாக்டர் யோஹானஸ் இது தொடர்பில் அறிக்கையொன்றை வெளியிட்டார்.
காட்டேரி என்ற பதத்தை பிரதான குற்றவாளியாக போர் பயிற்சி பெற்ற நபரொருவருடன் தொடர்பு படுத்தி விளக்குவார். அவருடைய உடல் அழுகாமல் இருந்ததுடன் கண், காது, மூக்கு, வாய் போன்றவற்றில் புதிய ரத்தம் வழிந்து ஓடியது என தெரிவிக்கப்பட்டது. அவர் உண்மையிலேயே ஒரு காட்டேரி என மெட்வெஜா மக்கள் நம்பினர். இது காரணமாக அவர்கள் அந்த நபரின் இருதயத்தை துளைத்து எரித்தனர். இந்த நபரின் வாழ்க்கை மற்றும் அவருக்கு என்ன நடந்தது என்பது குறித்த தகவல்கள் எதுவும் இல்லாத அளவிற்கு சடலத்தை எரித்து சாம்பலாக்கினர். கீழே விழுந்து உயிரிழந்த இந்த நபர் ஏனையவர்களின் மரணத்திற்கு காரணமானவர் என ஊர் மக்கள் குற்றம் சுமத்தியதாக தோமஸ் பொன் தனது நூலில் குறிப்பிட்டுள்ளார். கொசோவாவிலிருந்து வந்த அல்பேனிய இனத்தைச் சேர்ந்த அனோட்டி பவ்லே என்பவரே இந்த நபர் என நம்புவதாக தெரிவித்துள்ளார். பீட்டர் பிளோகோஜெவிக் மற்றும் அனோட்டி ஆகிய இரண்டு நபர்களும் காட்டேரி குறித்து வரும் பிரதான பாத்திரங்கள் என்பதை இந்த நூலில் அவர் குறிப்பிட்டுள்ளார். அழுகாத சடலம் தொடர்பில் மக்கள் அச்சத்துடன் இருந்த பின்னணியில் நவீன விஞ்ஞானிகள் இவ்வாறாக உயிரிழந்த சடலங்கள் கண்டுபிடிப்பது அல்லது காணப்படுவது அதிசயமான விடயமல்லவென குறிப்பிடுகின்றனர். வியன்னாவின் முன்னணி விஞ்ஞானிகளில் ஒருவரான கிறிஸ்டியன் ரைட்டர் சித்தனோ இந்த அனைத்து சம்பவங்களின் பின்னணியிலும் போர்க்கால பின்னணியிலும் சாதாரண விடயமாக காணப்பட்ட அந்த்ராக்ஸ் தொற்று நோய் காணப்பட்டதென தெரிவித்தார். அந்த்ராக்ஸ் என்பது ஒரு பாக்டீரியா தொற்றாகும். இந்த தொற்று நோய் மிருகங்களிடமிருந்து மனிதருக்கு பரவக்கூடியது. அநேகமான சந்தர்ப்பங்களில் இந்த தொற்று நோய் மரணத்தை விளைவிக்கும். மரணத்திற்கு முன்னர் நிகழும் மூச்சு திணறல் நியூமோனியா காய்ச்சல் காரணமாக ஏற்பட்டிருக்க கூடும் என பேராசிரியர் ருத்னர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். நீங்கள் இந்த அறிக்கைகளை தெளிவாக படித்தால் எவரும் வேம்பயர் அல்லது காட்டேரி ஒன்றை நேரடியாக காணவில்லை என்பது தெளிவாகும். இதன் காரணமாகவே காட்டேரிகள் இரத்தத்தை உறிஞ்சி குடித்தல் என்ற எண்ணக்கரு ஆஸ்திரிய மருத்துவர்களால் இவ்வாறு புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. இரத்தம் உறிஞ்சி குடிப்பது தொடர்பான எண்ணக்கரு மேற்குலக மக்களினால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்டுக்கதை என பேராசிரியர் தாமஸ் பொன் தெரிவித்துள்ளார். இன்னமும் சமூகத்தில் காட்டேரிகள் தொடர்பான அச்சமும் பீதியும் நிலவி வருவதாக மெட்வெஜா நகர வரலாற்று ஆய்வாளர் ஈவன் நேசிக் தெரிவித்துள்ளார். பீட்டர் மற்றும் அனோட்டிக் ஆகியோர் உயிரிழந்த பல ஆண்டுகள் கடந்த பின்னரும் மக்கள் தாம் தனிப்பட்ட ரீதியில் காட்டேரிகளிடமிருந்து பாதுகாத்துக் கொள்ள முயற்சித்தனர் என தெரிவித்துள்ளார். சைபீரியாவில் காட்டேரி ஒருவர் உடலில் ரத்தம் நிறைந்த கொப்புளம் ஒன்றிற்கு நிகரானவர் என நம்பப்படுகிறது. உடலில் எங்கேனும் ஓர் துளை ஏற்பட்டால் பலூனை போன்று ஆகி விடுவார்கள் என அவர்கள் அச்சப்பட்டனர். எனவே மக்கள் தங்களது பாதுகாப்பிற்காக நுழைவாயில்கள், ஜன்னல்கள் மற்றும் கதவுகளில் கோனோத் மரங்களின் கிளைகளை வைத்தனர். நூற்றாண்டுகளாக காணப்பட்ட ஒட்டோமன் ஆட்சியின் பின்னர் கிசிலேவா மற்றும் மெட்வெஜா ஆகிய இரண்டு கிராமங்களும் உருப்பெற்றன. 1700களில் ஹப்ஸ்பர்க் அரசாங்கத்திற்கு கீழ் காணப்பட்ட எல்லை பகுதிகளில் இந்த கிராமங்கள் அமைந்திருந்தன.
காட்டேரிகளை கண்டதாக கவனத்தை ஈர்த்த இந்த சம்பவங்கள் சர்ச்சைக்குரிய பிரதேசங்களில் பதிவாகியுள்ளனவென பேராசிரியர் ருத்னர் தெரிவித்துள்ளார். காட்டேரிகள் பற்றிய கதைகளை புரிந்து கொள்வதற்கு ஒட்டோமன் ஆட்சியாளர்களுக்கும் மேற்குலக நாடுகளுக்கும் இடையில் நிலவிய கடுமையான மோதல்களின் போது இடம்பெற்ற விடயங்களை தெரிந்து கொள்வது மிகவும் முக்கியமானது என தெரிவித்திருக்கின்றார். 1683ஆம் ஆண்டில் ஒட்டோமன் ஆட்சியாளர்களினால் வியன்னாவை இரண்டாவது தடவையாகவும் கைப்பற்ற முடியாது போனது. கிறிஸ்தவ மதத்திற்கெதிராக எழுந்த துருக்கி அழுத்தங்களுக்கு மாற்றீடாக இந்த காட்டேரிகள் பற்றிய கதைகள் உருவாவதென பேராசிரியர் சுட்டிக்காட்டுகின்றார். 18ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் ஹப்ஸ்பர்க் ஆட்சி பரப்பில் காட்டேரிகளை கண்டதாக புதிய தகவல்கள் வெளியாக தொடங்கிய போதிலும் கட்டுக்கதை நம்பிக்கைகளை இல்லாதொழிப்பதற்காக இந்த கற்பனை உயிரினங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. எனினும் நீண்ட காலம் செல்வதற்கு முன்னதாக காட்டேரிகள் குறித்து கதைகள் வேறு வழியில் மீண்டும் உருவாகத் தொடங்கியது. ரோமா யுகத்தில் அழகிய வெள்ளை தோலுடைய பிரபுத்துவ தோற்றத்தை கொண்ட காட்டேரிகள் பற்றிய சித்தரிப்புகள் பிரபல்யம் பெற தொடங்கின. சைபீரிய மக்களை போன்று இந்த காட்டேரிகள் பற்றிய சித்தரிப்புகள் இருக்கவில்லை என பேராசிரியர் ருத்னர் தெரிவித்துள்ளார். நூதன கற்பனை பிரபந்தங்களில் காண கிடைக்கும் அழகிய நவீன காட்டேரிகள் பற்றி 1819ஆம் ஆண்டு ஆங்கில இலக்கியவாதி ஜான் போலிடோரி என்பவர் த வேம்பயர் என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். 1897ஆம் ஆண்டு உருவான டிராகுலா என்ற நாவல் முக்கியமான வேம்பயர் நாவலாக கருதப்படுகிறது. இந்த நாவலே தற்போதைய காட்டேரிகள் குறித்த கதைகளுக்கு அடிப்படையாக அமைந்துள்ளது என்றால் மிகைப்பட போவதில்லை. கீழைத்தேய நாடுகளில் பேய்கள், பிசாசுகள் பற்றிய பல்வேறு கதைகள் சித்தரிப்புகளை போன்றே மேலைத்தேய நாடுகளிலும் இந்த காட்டேரிகள் பற்றிய சித்தரிப்புகளும் கதைகளும் முக்கியத்துவம் பெற்றுள்ளன. ஆயினும் உண்மையில் இவை உலாவியமைக்கான எந்த ஒரு விஞ்ஞானபூர்வ அடிப்படை தகவல்களோ சான்றுகளோ வெளியிடப்படவில்லை. நன்றி.